அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நவ கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுறவர் சூரிய பகவான். இந்த சூரியன் ஒவ்வொரு மாசமும் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பாருங்க. சூரியன் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் பொழுதும் தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் டிசம்பர் 15ஆம் தேதி சூரியன் தனுசு ராசிக்குள்ள நுழையிறாரு. தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழையிறதால இந்த மாதம் மார்கழி அப்படின்னு சொல்கிறோம். தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழையிறதால அதனுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்குங்க. இதை தனுர் மாதம் அப்படின்னும் சொல்லுவோம். ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கான மார்கழி மாத பலன் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியினருக்கு இந்த மார்கழி மாதம் வரன் கைகூடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுங்க. காதல் வாழ்க்கையில் இருந்தீங்க அப்படின்னா அது திருமணமாக ஆகிறதுக்கு ரொம்பவே நல்ல மாதமாக இருக்க போகுது. படைப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதமாக அமையும். சில சிறிய உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதனால் நீங்கள் உங்களுடைய உணவு மற்றும் வாழ்க்கை முறையை ரொம்பவே கவனமாக பாதுகாக்கணும். உங்களுடைய உணவு வழக்கத்தை மாற்றிக்கிறதும் கண்காணிக்கிறதும் நல்லதாக பார்க்கப்படுது. மாதத்தின் நடுப்பகுதியில் குடும்பத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறலாம். மார்கழி மாதம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான மாதம். கடவுள்களுக்கு உகந்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் கடவுளை பூஜிக்கிறதால உங்களுக்கான நல்ல பலன்கள் இந்த மாதம் கிடைக்கப்பெறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது அப்படின்றது தாங்க உண்மை. புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அதிகப்படியான உழைப்பை போட வேண்டியிருக்கும். அந்த முயற்சி வெற்றிக்கு வழிவகை செய்யலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலையானது உயர்நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த தலைவலிகள் நீங்கி படிப்படியாக முன்னேற்றத்தை அடைவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய நல்ல நேரமாக இந்த மாதம் பார்க்கப்படுது. புதிய தொழில் துவங்கி வங்கி கடன்களை நீங்கள் கட்டுறதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. உங்களுடைய கடன் பெறக்கூடிய முயற்சிகளையும் வெற்றி பெறுவீங்க.
எதிரிகளுடைய பிரச்சனைகள் நீங்க பெறும் மாதமா இந்த மாதம் அமையப்போகுது. புதிய உறவுகள் குடும்பத்தில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுதுங்க. தினமும் நீங்க அனுமனை வழிபாடு செய்யறது மூலியமா பலவித நன்மைகளை பெறுவீங்க. சூரியன் 7ஆம் இடத்துல இருக்காரு. அரசு முறை பயணங்கள் உண்டாகும். அரசாங்கத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்த தொழில் சிறப்படையக்கூடிய தன்மை இருக்கு. உங்களுடைய வாக்கு வன்மையானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு பண வரவுகள் ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் பெறக்கூடும். மேலதிகாரிகள் உங்ககிட்ட ரொம்பவே நல்லபடியாக நடந்துப்பாங்க. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. 10இல் ராகு பலம் பெற்றிருக்கார். அதனால புதிய முயற்சிகளில் வெற்றி, புதிய பயணங்கள், பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படக்கூடும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. மாற்று இனத்தவர்களுடன் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில வெற்றி பெறுவீங்க. விலகி போன உறவுகள் எல்லாமே உங்களுடைய பெருமையை பார்த்து வந்து சேருவாங்க. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பெறப்போற மாதமாக இருக்க போகுது. கடகத்தில் இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்குறாரு. 6 மற்றும் 11க்கு அதிபதியான செவ்வாய் சுக்கிரனை பார்க்கறதால உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் உண்டாகக்கூடும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். பெண்ணால் வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தரக்கூடியதாக அமையப்போகுது. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமானதாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடிந்து வருத்தத்தை போக்குங்க. எதிர்கால நல்லன் கருதி முக்கிய முடிவெடுக்கக்கூடிய நேரமாக இந்த மாதம் அமைய போகுது. வாங்கியதை கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல திருப்தி தரும் விதத்தில் இந்த மாதம் அமைய போகுது. உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10க்கு அதிபதியாகக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறதால குடும்ப ஒற்றுமை குறையலாம். உங்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும் மாதம் இந்த மாதம். சுப காரியங்கள் நடைபெறதுல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். கட்டிடம் கட்டும் பணி பாதியில நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சில காரியங்கள்ல எதிர்பார்த்தபடி நடக்காம போகும். அதனால நீங்க ரொம்பவே கவலைப்படுவீங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். எதுக்கும் தயாரா இருந்துக்கோங்க. உத்தியோகத்துல பணி நீக்கம் செய்யப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க கவனத்தோட செயல்படுறது நல்லது.
ரொம்பவும் பொறுப்பாக உத்தியோகத்தில் உங்களுடைய கவனம் முழுவதையும் செலுத்தி செயல்படுங்க. இல்லைனா பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. மார்கழி 15ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா சுக்கிரன் இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது அற்புதமான நேரமா பார்க்கப்படுது. உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிற பிரபல நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்ற சிந்தனை உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த ஊதிய தொகை இப்போ உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய மாதமாக இருக்குங்க. எதையும் யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்லது. நீங்கள் முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை சிந்தியுங்க. மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் புதன் சப்தம ஸ்தானத்துல சூரியனோட இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறதால இது ஒரு யோகமான காலமாக பார்க்கப்படுது. இந்த காலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. வசதிகள் பெருகக்கூடிய காலமாக இருக்க போகுது. நினைச்சதை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய தைரியமும் சாத்தியக்கூறுகளும் ஏற்படலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை கேட்டும் கிடைக்காத சம்பள உயர்வு இப்போ தானாகவே கிடைக்கும். தலைமை அதிகாரிகள் உங்கள் செயல்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஆக மொத்தம் இந்த மாதம் நன்மை மற்றும் தீமை அப்படின்னு இரண்டும் கலந்த கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவுகள் கிடைக்கப் பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உடன் இருக்கிறவங்களுக்கும் பக்கபலமாக இருப்பீங்க. கலைஞர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெறும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் கிடைக்க அதிகப்படியான முயற்சிகள் தேவைப்படுது. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலானது கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் அப்படின்றது ரொம்பவும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நீங்கள் கலைத்துறையிலையோ இல்லை அறிவு சார்ந்த படைப்பு துறையிலையோ இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு பலவித நன்மைகளும் நம்பிக்கைகளும் தரக்கூடிய மாதமாக அமையப்போகிறது.
சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் நீங்கள் எப்போவுமே உங்களுடைய உணவுகள்லையும் உங்களுடைய வாழ்க்கை முறையிலையும் கொஞ்சம் கவனத்தோட சிரத்தையோட செயல்படுங்க. என்னதான் நீங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க முயற்சி செஞ்சாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.